நாகை மீனவர்கள் 11 பேர் மீது வெடிகளை வீசியும் அரிவாளால் வெட்டியும் தாக்குதல் நடத்திய இலங்கை கடற்கொள்ளையர்கள் படகுகளிலிருந்த என்ஜின், GPS கருவி, வாக்கி டாக்கி, வலைகள் போன்றவற்றை பறித்துக் கொண்டு தப்பி சென்றனர். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் மூர்த்தி. மூர்த்தி வணக்கம், என்ன நடந்தது மூர்த்தி?
வணக்கம். நாகப்பட்டினம் மாவட்டம் நம்பியார் நகர் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்று மதியம் சந்திரபாபு என்பவருக்கு சொந்தமான பைபர் படகிலும் சசிகுமார் என்பவருக்கு சொந்தமான பைபர் படகிலும் 11 மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். கோடியக்கரை மற்றும் தோப்புத்துறை கிழக்கு 26 கடல் மைல் தொலைவில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது திடீரென தமிழக மீனவர்கள் படகு மீது வெடிகளை வீசி இலங்கை கடற்கொள்ளையர்கள் அச்சுறுத்தியுள்ளனர். இதனால் சுதாரித்து தப்பிச் செல்ல முயன்ற தமிழக மீனவர்கள் 11 பேரை சுற்றி வளைத்த இலங்கை கடற்கொள்ளையர்கள் சரமாரியாக தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதலில் நம்பியார் நகர் மீனவ கிராமத்தை சேர்ந்த சசிகுமார், உதயசங்கர், சிவசங்கர், கிருபா, கமலேஷ், விக்னேஷ், விமல், சுகுமார், திருமுருகன், முருகன், அருண் ஆகிய 11 மீனவர்கள் மீது அருவாள் வெட்டு விழுந்தது. தொடர்ந்து படகின் என்ஜின், GPS கருவி, வாக்கி டாக்கி, வலைகள், பிடித்த மீன்கள், தங்கச் செயின் உள்ளிட்டவைகளை இலங்கை கடற்கொள்ளையர்கள் பறித்து சென்றுள்ளனர். என்ஜின்கள் திருட்டு போனதால் சக மீனவர்களின் உதவியோடு கரை வந்து சேர்ந்த நம்பியார் நகர் மீனவர்கள் 11 பேர் நாகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். அருவாள் வெட்டு உள்ளிட்ட காயங்களுடன் 10 மீனவர்கள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில இடது கை மணிக்கட்டு நரம்பு துண்டிக்கப்பட்ட மீனவர் சிவசங்கர் ஆபத்தான நிலையில் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். விலை உயர்ந்த என்ஜின், வலைகள், GPS கருவிகள் இலங்கை கடற்கொள்ளையர்கள் பறித்து சென்றதால் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக மீனவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து இலங்கை கடற்கொள்ளையர்கள் நடத்தி வரும் தாக்குதல் சம்பவத்தால் சுதந்திரமாக மீன்பிடிக்க முடியவில்லை என மீனவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.